Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம்.
லெபனானில் hezbollah பயங்கரவாதிகள் தகவல் தொடர்புக்காக பயன்படுத்திய பேஜர் சாதனங்கள் சமீபத்தில் ஒரே நேரத்தில் வெடித்துச் சிதறின. இதில் 30க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்தனர். ஹிஸ்புல்லாக்கள் மீது தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் இந்த தாக்குதலை நடத்தியது. இந்த பேஜர் சாதனங்களை விநியோகம் செய்தது பல்கேரியாவைச் சேர்ந்த நோர்டா குளோபல் நிறுவனம். இந்த நிறுவனம் கேரளாவின் வயநாட்டைச் சேர்ந்த 39 வயதான ரின்சன் ஜோஸ் என்பவருக்கு சொந்தமானது. நார்வே நாட்டின் குடியுரிமை பெற்று அங்கு வசிக்கிறார் ரின்சன். ஹிஸ்புல்லாக்களின் பேஜர்கள் வெடித்ததில் தமக்கு எந்த தொடர்பும் இல்லை என திட்டவட்டமாக மறுத்தார். வர்த்தகம் தொடர்பாக கடந்த வாரம் அமெரிக்கா சென்ற ரின்சன் அதன் பின் காணாமல் போனார். அவர் மீது வழக்கு பதிவு செய்துள்ள நார்வே போலீசார் சர்வதேச warrant பிறப்பித்துள்ளனர். அவரை தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது.